பல்வேறு தொடர்ச்சியாக தொடர்ச்சியாக இந்த மாதிரியான முன்னெடுப்புகள், வாதங்கள்
காலணி வீசியது குறித்து தவெக தரப்பு வழக்கறிஞர் தரப்பில் எதுவும் கேள்வி எழுப்பப்பட்டிருக்கிறதா? அதற்கு என்ன பதில் அளிக்கப்பட்டிருக்கிறது? விவரங்கள் என்ன? விரிவா பதிவு பண்ணலாம்.
காலை முதலே மிகவும் பரபரப்பாக இந்த வாதங்கள் என்பது தொடர்ச்சியாக நடைபெற்று வந்த நிலையில் உச்சநீதிமன்றத்தில் இந்த விசாரணை என்பது தற்பொழுது நிறைவு பெற்று உத்தரவு என்பது ஒத்திவைக்கப்பட்டிருக்கிறது. விரிவான பிரமாண பத்திரம் தாக்கல் செய்ய அவகாசம் தேவை என்று தமிழ்நாடு அரசு தெரிவித்ததன் அடிப்படையில் பிரமாண பத்திரங்களை ஆய்வு செய்து உரிய உத்தரவு பிறப்பிக்கப்படும் என்று உச்சநீதிமன்றம் தெரிவித்திருக்கிறது. அதே நேரத்தில் இந்த உச்சநீதிமன்றத்தில் எழுப்பிய கேள்விகளுக்கு முறையான பதில்கள் அளிக்கப்பட வேண்டும், அதற்கான அவகாசம் தங்களுக்கு வேண்டும் என்று தமிழ்நாடு அரசு கேட்டதன் அடிப்படையில் அவர்களுக்கு அவகாசம் வழங்கி உச்சநீதிமன்றம் தற்பொழுது ஒரு உத்தரவை பிறப்பித்திருக்கிறார்கள். அதே நேரத்தில் இந்த வழக்கை பொறுத்த வரைக்குமே பல்வேறு எதிர்வாதங்கள், தர தமிழக வெற்றி கழகத்தினுடைய அந்த தரப்பு வாதங்கள், எதிர்த்தரப்பு வாதங்கள் என்று தொடர்ச்சியாக அரசு தரப்பு வாதங்கள் என தொடர்ச்சியாக ஒரு பரபரப்பான ஒரு சூழல் தான் இருந்தது. அதே நேரத்தில் பிரச்சார கூட்டத்தில் ஒரு போலீசுக்கு கூட காயம் ஏற்படவில்லையே ஏன் என்று அந்த உயிரிழந்திருக்கக்கூடிய மனுதாரருடைய சகோதரர் கேள்வி எழுப்பியிருக்கிறார். ஏன் Vijay அதே நேரத்தில் Vijay தாமதமாக வந்ததால் தான் இந்த கூட்ட நெரிசல் என்பது ஏற்பட்டது, அதனால்தான் அங்கு இந்த மாதிரியான ஒரு அசம்பாவிதம் ஏற்பட்டது என்று அரசு தரப்பிலிருந்து அந்த தகவல் என்பது தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இப்படியாக பல்வேறு தொடர்ச்சியாக தொடர்ச்சியாக இந்த மாதிரியான முன்னெடுப்புகள், வாதங்கள் தொடர்ச்சியாக சென்றிருக்கக்கூடிய இந்த சூழ்நிலையில் தற்பொழுது அந்த பிரமாண பத்திரத்தை தாக்கல் செய்ய வேண்டும் என்று அவர்கள் உத்தரவிட்டிருக்கிறார்கள். மாவட்ட நிர்வாகத்திடம் உரிய அனுமதி பெற்ற பின்புதான் அந்த பிரேத பரிசோதனை என்பது நடத்தப்பட்டதாக அரசு தரப்பு வாதம் வைக்கப்பட்டிருக்கிறது. கரூர் மட்டுமின்றி பிற மாவட்டங்களிலிருந்து மருத்துவர்கள் வரவழைக்கப்பட்டதாக அரசு தரப்பிலிருந்து வாதம் வைக்கப்பட்டது. ஒரே நாளில் எப்படி இத்தனை பிரேத பரிசோதனைகள் நடைபெற்றது என்று கேள்வி எழுப்பப்பட்டது. அந்த கேள்விக்கு கரூர் மருத்துவமனைகளில் ஏராளமானோருக்கு பிரேத பரிசோதனை செய்யும் அளவுக்கு போதிய வசதிகள் இருந்தனவா என்று உச்சநீதிமன்றம் கேள்வி எழுப்பியிருக்கிறது. சம்பவ இடத்தில் இருந்த போலீசார் எங்கே என்ற கேள்வியும் எழுந்திருக்கிறது. கரூர் சம்பவத்தின் போது ஆறுநூறு போலீசார் இருந்ததாக அரசு கூறும் நிலையில் நெரிசலின் போது எங்கே சென்றார்கள் என்று தவெக தரப்பு வழக்கறிஞர்கள் உச்சநீதிமன்றத்தில் கேள்வி எழுப்பியிருக்கிறார்கள். அதே நேரத்தில் அரசு தரப்பிலிருந்து ஏழு மணி நேரம் தாமதமாக வந்தார் Vijay என்ற குற்றச்சாட்டு முன்வைக்கப்பட்டிருக்கிறது. இப்படியாக வாதங்கள் நடந்த நிலையில் அனைத்திற்குமான ஒரு விளக்கத்தை பிரமாண பத்திரமாக தாக்கல் செய்ய வேண்டும் என்று தமிழக அரசிற்கு உத்தரவிட்டு உச்சநீதிமன்றம் தற்பொழுது வழக்கை ஒத்திவைத்திருக்கிறது. சரவணன்.
தாங்கள் வழங்கிய தற்போதைய தகவல்களுக்கு நன்றி ராஜேஷ். கரூர் கூட்ட நெரிசல் குறித்த வழக்கின் விசாரணையில் தீர்ப்பை உச்சநீதிமன்றம் ஒத்திவைத்திருக்கிறது. முக்கிய செய்தியாக பார்த்து கொண்டிருக்கிறோம். இருதரப்பு வாதங்களையும் கேட்ட நீதிபதிகள் வழக்கின் தேதியை குறிப்பிடாமல் ஒத்திவைத்திருக்கின்றனர். கரூர் வழக்கின் தீர்ப்பு ஒத்திவைக்கப்பட்டிருக்கிறது. இருதரப்பு வாதங்களையும் கேட்டு வந்த நீதிபதிகள் வாதம் பிரதிவாதம் முடிவடைந்த நிலையில் தற்போது வழக்கின் தீர்ப்பு என்பது ஒத்திவைக்கப்பட்டிருக்கிறது. உச்சநீதிமன்றத்தில் நடந்த வழக்கு விசாரணையில் தமிழக அரசு தரப்பு தவெக தரப்பினர் வாதங்களை முன்வைத்த நிலையில் இருதரப்பு வாதங்களையும் கேட்ட உச்சநீதிமன்ற நீதிபதிகள் வழக்கின் தீர்ப்பை தேதி குறிப்பிடாமல் ஒத்திவைத்திருக்கின்றனர். அதனை தற்போது நாம் முக்கிய செய்தியாக பார்த்து வருகிறோம். கரூர் கூட்ட நெரிசல் குறித்தான வழக்கு என்பது உச்சநீதிமன்றத்தில் இன்று காலையிலிருந்து நடைபெற்று வந்த நிலையில் இரண்டு அமர் இரண்டு கட்டங்களாக நடைபெற்றது. தற்போது இந்த இரண்டு கட்ட விசாரணையும் முடிவுற்ற பின்னர் தவெக தரப்பிலும் தமிழக அரசு தரப்பிலும் வாதங்கள் முன்வைக்கப்பட்டு இரண்டையும் கேட்டறிந்த உச்சநீதிமன்ற நீதிபதிகள் இந்த வழக்கின் தீர்ப்பை தேதி குறிப்பிடாமல் ஒத்திவைத்திருக்கின்றனர். உச்சநீதிமன்றத்தில் நடந்து வந்த வழக்கின் விசாரணை என்பது தேதி குறிப்பிடாமல் ஒத்திவைக்கப்பட்டிருக்கிறது. கரூர் கூட்ட நெரிசல் தொடர்பான வழக்கு விசாரணை உச்சநீதிமன்றத்தில் நடைபெற்று வந்த நிலையில் தற்போது அதன் தீர்ப்பை ஒத்திவைத்திருக்கின்றனர் உச்சநீதிமன்ற நீதிபதிகள். தேதி குறிப்பிடாமல் தீர்ப்பானது ஒத்திவைக்கப்பட்டிருப்பதாக தற்போது நமக்கு அண்மை தகவல் கிடைத்திருக்கிறது. அதனைத்தான் தற்போது நாம் முக்கிய செய்தியாக பார்த்து கொண்டிருக்கிறோம். இருதரப்பு வாதங்களையும் கேட்ட நீதிபதிகள் வழக்கின் தேதியை குறிப்பிடாமல் ஒத்திவைத்திருக்கின்றனர். கரூரில் கூட்ட நெரிசல் சம்பவம் ஏற்படுவதற்கு பல்வேறு காரணங்கள் குறிப்பிடப்பட்டாலும் அதற்கு தமிழக அரசு தரப்பிலிருந்து விளக்கமானது அளிக்கப்பட்டு வந்ததையும் தற்போது நாம் பார்க்க முடிந்தது. கூடுதல் விவரங்களை செய்தியாளர் கிருஷ்ணமூர்த்தி வழங்கலாம். கிருஷ்ணமூர்த்தி, கரூர் வழக்கின் தீர்ப்பு என்பது தேதி குறிப்பிடாமல் ஒத்திவைக்கப்பட்டிருக்கிறது. இருதரப்பில் வைக்கப்பட்ட வாதங்கள் என்ன, அதற்கு உச்சநீதிமன்ற நீதிபதிகள் என்ன தெரிவித்தனர், தீர்ப்பு என்னவாக இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது?
நிச்சயமாக கரூர் சம்பவம் பொறுத்தவரை தற்போது அனைத்து தரப்பு வாதங்களும் நிறைவடைந்த நிலையில் தீர்ப்புக்காக தீர்ப்பான தள்ளி வைக்கப்பட்டிருக்கிறது. உச்சநீதிமன்றம் ஒரு சிறப்பு விசாரணை குழுவை அமைக்க வேண்டும் என்றுதான் தமிழக வெற்றி கழகம் சார்பில் தொடர்ந்து வாதங்களானது வைக்கப்பட்டிருந்தது. அப்போது அப்படி பிரச்சாரம் தொடர்பாக வழிகாட்டு நெறிமுறைகளை வகுக்க கோரிய வழக்கு நிலுவையில் இருக்கும்போது மற்ற மனுக்களில் நீதிமன்றம் எப்படி உத்தரவிட்டது என்று கேள்வியை நீதிபதிகள் வைத்திருந்தார்கள். தேர்தல் பிரச்சாரம் மேற்கொள்வது, சாலை பேரணி நடத்துவது தொடர்பாக வழிகாட்ட வழிகாட்டுதல் கோரி தாக்கல் செய்யப்பட்ட மனு கிரிமினல் மனுவாக எப்படி பதியப்பட்டது என்று கேள்விகள் நீதிபதிகள் தரப்பில் வைக்கப்பட்டிருந்தது. தமிழக தரப்பில் உயிரிழப்பு தொடர்பான விவகாரம் என்பதால் வழக்கு கிரிமினல் வழக்காக இருப்பதாக நீதிமன்ற பதிவாளர் அதை உரிய நீதிபதி முன் விசாரணைக்காக பட்டியலிடப்பட்டார் என்றும், மற்றொரு மனுதாரர் தரப்பில் கரூர் சம்பவம் தொடர்பாக தற்போது வரை விசாரணை என்பது முன்னோக்கி செல்லவில்லை, எனவே இந்த விவகாரத்தில் உயிரிழந்த நபர்களின் குடும்பத்திற்கு நீதி கிடைக்கும் வகையில் உரிய விசாரணை நடத்தப்பட வேண்டும் என்று வாதங்கள் நடந்து வைக்கப்பட்டிருந்தது. அப்போது Vijay பாதிக்கப்பட்டவர்களை சென்று சந்தித்தாரா இல்லையா என்பது தற்போது வரை தொடர்பில்லாதது என்றும், இதிலிருந்து இரண்டு விவகாரங்கள் தெளிவாகிறது. மதுரை கிளை வழக்கை விசாரித்த அதே சமயம் சென்னை உயர்நீதிமன்றம் மற்றொரு வழக்கை விசாரித்துள்ளது. மதுரை சென்னை நீதிமன்றங்கள் ஒரே நாளில் வேறு வேறு உத்தரவுகளை எப்படி பிறப்பித்தன, சென்னை உயர்நீதிமன்றம் தாமாக முன்வந்து வழக்கு பதிவு செய்தது எப்படி என எஸ்ஐடி உத்தரவு பிறப்பிப்பது எப்படி என்ற பல்வேறு கேள்விகளை நீதிபதிகள் முன்வைத்திருக்கிறார்கள். நாற்பத்தி ஒரு பேர் உயிரிழப்புகள் நடந்துள்ளதாகவும் இது கொடூரமானது, எனவேதான் நீதிமன்றம் இதனை கையில் எடுத்து உத்தரவை பிறப்பித்திருக்கிறது என்று தமிழ்நாடு அரசு தரப்பில் விளக்கமானது நீதிபதிகளுக்கு வைக்கப்பட்டிருந்தது. நீதிபதிகள் சென்னை உயர்நீதிமன்ற நீதிபதிக்கு சரமாரியாக கேள்வியை முன்வைத்திருந்தார்கள். அதில் வழிகாட்டுதல்கள் கோரி தாக்கல் செய்யப்பட்ட வழக்கு இது. குறிப்பாக வழிகாட்டுதல்கள் கோரி மதுரையிலும் சென்னையிலும் மனு தாக்கல் செய்யப்பட்டன. மதுரையில் டிவிஷன் பெஞ்சும் சென்னையில் தனி நீதிபதியும் விசாரித்திருக்கிறார் என்றும், உயர்நீதிமன்ற மதுரை கிளை விசாரணைக்கு எடுத்துக்கொண்ட பிறகு சென்னை உயர்நீதிமன்ற தனி நீதிபதி விசாரணை செய்ய வேண்டிய அவசியம் என்ன என்ற ஒரு கேள்வியை நீதிபதிகள் முன்வைத்தார்கள். அப்போது சென்னை உயர்நீதிமன்றம் அமைந்திருக்கக்கூடிய சிறப்பு விசாரணை குழுவை தலைமை தாங்குபவர் ஒரு சிறந்த அதிகாரி. அவர் ஏற்கனவே சிபிஐ பணியாற்றியிருக்கிறார். இந்த அதிகாரியை அரசு பரிந்துரைக்கவில்லை, மாறாக நீதிமன்றமே அவருடைய திறமையை பார்த்து இந்த சிறப்பு விசாரணை குழுவை அமைத்தது என்று தமிழ்நாடு அரசு தரப்பில் விளக்கம் அளிக்கப்பட்டிருக்கிறது. கரூர் சம்பவத்தை பொறுத்தவரை குறிப்பிட்ட இடத்தில் Vijay பன்னிரண்டு மணி விட்டு மிக தாமதமாக வந்ததால் விபத்து நடந்துள்ளதாகவும், இதனால் தான் நாற்பத்தி ஒரு பேர் உயிரிழப்பு, நூத்தி நாற்பத்தி ஆறு பேர் காயமடைந்ததாக தமிழ்நாடு தமிழக அரசு தரப்பில் வாதங்கள் நடந்து வைக்கப்பட்டிருந்தது. பிறகு தமிழ்நாடு அரசு தரப்பில் மூத்த வழக்கறிஞர் அபிஷேக் சிங்வி ஆஜராகி உயிரிழந்த சிறுவனின் தந்தையினுடைய வலி தங்களுக்கு புரிகிறதாகவும், அதே வேளையில் இந்த விவகாரத்தை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாடு அரசு சிறப்பு விசாரணை குழு அதிகாரியை நியமிக்கவில்லை, மாறாக உயர்நீதிமன்றம் தான் நியமித்தது என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இந்த அதிகாரி சிபிஐ போன்ற மத்திய விசாரணை அமைப்புகளில் பணியாற்றியவர், சிறந்த ஒரு அதிகாரியாக இருந்து கொண்டிருக்கின்றார். என.